ஓம் செந்தாமரையில் இருப்பவளே போற்றி. ஓம் செல்வத்தின் அதிபதியே போற்றி. ஓம் உன் தாழ் பணிந்தோம் போற்றி.
வணக்கம். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஜூன் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். விருச்சிக ராசி கால புருஷ தத்துவத்தின்படி பார்த்திங்கன்னா எட்டாவது ராசி, மர்மமான விஷயங்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. இந்த ராசிக்குள்ளே தான் வந்து ஆயுள் வந்து இருக்குது. நிறையா மர்மமான விஷயங்களை வந்து கண்டுபிடிக்கக்கூடியவங்க யார் அப்படின்னா இந்த விருச்சிக ராசிக்காரங்க தான். அவங்க கண்ணுக்கு தான் அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து தெரியும். அதுக்கப்புறம் வந்து உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய் பகவான். அவர் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது ஒரு ஜாதகத்தில் வந்து செவ்வாய் வந்து பலம் பெற்று இருந்தால் தான் இரத்த சம்மந்தப்பட்ட உறவுகள் மூலிமா வந்து ஒரு நல்ல பலனை வந்து அடையணும் அப்படின்னாலே வந்து அந்த செவ்வாய் வந்து பலம் பெற்றிருந்தால் தான் அது வந்து கிடைக்கும். கட்டடம், இன்ஜினியரிங்கு, மருத்துவத்துறையில் வந்து ஜொலிக்கணும் அப்படின்னா அந்த செவ்வாய் வந்து பலம் பெற்றிருக்கணும். ஏன்னா செவ்வாய் வந்து ஒரு தைரியமான கிரகம், எதையுமே வந்து துணிச்சலோடு செய்யக்கூடிய ஒரு கிரகம் யார் அப்படின்னா அந்த செவ்வாய் தான். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து ஜூன் மாத கிரக நிலைகள் வந்து எந்த அளவுக்கு யோகங்களை வந்து வழங்க போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய மீன ராசியில் தான் இருக்கிறார். அவர் ஜூன் ரெண்டாம் தேதி வந்து பெயர்ச்சி ஆயிடுவார். மேச ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆயிடுவார். மேச ராசிக்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் அங்கே வந்து ஆட்சி பலம் வந்து பெறுவார். எப்பவுமே வந்து ராசி அதிபதி வந்து ஆறுலேயோ எட்டுலேயோ பன்னிரெண்டில் போகிறது அவ்வளோ சிறப்பு இல்லைன்னு சொன்னாலுமே உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து ஆறாம் இடத்துல வந்து ஆட்சி பலம் பெறுறது வந்து சிறப்பு தான், ஒன்றும் தவறெல்லாம் இல்லை. ஏன்னா இப்போ மே ஒன்றாந்தேதி வந்து குரு பெயர்ச்சி ஆகிருக்கிறது வந்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து ஒரு நல்ல சாதகமான அமைப்பிலேயே வந்து குரு வந்து பெயர்ச்சி ஆகியிருக்கார். ஏன்னா அவர் வந்து எவ ஜென்ம ராசியை வந்து பார்க்குறாரு. இது வந்து ஒரு நல்ல அமைப்புன்னே வந்து சொல்லலாம். குரு பகவான் வந்து ஜென்ம ராசியை பார்க்குறது வந்து ஒரு அற்புதமான அமைப்பு. உடம்புல வந்து நோய் நொடிகளுடைய உடம்புல வந்து நோய் தொந்தரவுகள் இருக்காது. உடல் ஆரோக்கிய விஷயங்கள் சிறப்பாகவே இருக்கும். மன மகிழ்ச்சி ஏற்படும். கடந்த ஆண்டில் வந்து குரு பகவான் வந்து ஆறாம் இடத்துல இருந்தார். சனி வந்து பத்தாம் பார்வையாக வந்து ஜென்ம ராசியை வந்து பார்த்துட்டு இருந்தார். அப்போ ஒரு கெட்ட பார்வை தான் வந்து விருச்சிக ராசிக்கு வந்து விழுந்துட்டு இருந்தது. இதுலேயுமே வந்து அவங்க ஒரு முழுமை அடைய முடியாத ஒரு சூழ்நிலை, உடல் ஆரோக்கிய விஷயத்தில் ஏதாவது ஒரு தொந்தரவுகள் ஏற்படுறது, சளி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து பாதிப்புகளை வந்து கொடுக்கறது. ஏன்னா அது நீர் ராசி அப்படிங்கிறதுனால சளி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து ஒரு சில விருச்சிக ராசிக்காரங்க வந்து கடுமையாக வந்து பாதித்தாங்க. கண் திருஷ்டி ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு இதெல்லாமே வந்து கடுமையாக இருந்துச்சு. குருவுடைய பார்வை வந்து ஜென்ம ராசிக்கு விழுகிறது வந்து ஒரு அற்புதமான அமைப்புனே வந்து சொல்லலாம். அந்த சனியுடைய கெட்ட பார்வையை வந்து குருவுடைய பார்வை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. மனோகாரகன் உடல் காரகன் சொல்லக்கூடிய சந்திரனை வந்து குரு பார்வை செய்கிறது வந்து ஒரு நல்ல அமைப்புன்னே வந்து சொல்லலாம். உடல் ஆரோக்கிய விஷயங்கள் வந்து சிறப்பாகவே இருக்கும். இனி முடிவெடுக்கிறதுல வந்து இதுவா அதுவாங்கிற அந்த குழப்பமே வந்து இருக்காது. இதுதான் முடிவு, இப்படி தான் நம்ம போகணும் அப்படிங்கிற அந்த சிந்தனை வந்து அந்த குருவுடைய பார்வை வந்து ஏற்படுத்திடும். விருச்சிக ராசி அப்படின்னாலே வந்து அந்த வீடு வந்து சந்திரன் வந்து நீச்சமடையக்கூடிய ஒரு வீடு. இப்போ குருவுடைய பார்வை விழுகிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு தாயாருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு உடல் ஆரோக்கிய விஷயங்கள் வந்து சிறப்பாகவே இருக்கும். ஒரு நல்ல வேலை அமையாமல் இருந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ராசி அதிபதி வந்து ஆறாம் இடத்துக்கு போய் உங்கள் ஜென்ம ராசியை வந்து குரு பகவான் வந்து பார்வை செய்கிறதுனால நல்ல வேலை அமையிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. ஒரு சிலர் வந்து பேங்க்கில் வந்து லோனை எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த லோன் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பை வந்து பெறுவீங்க. அப்புறம் வந்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து ஒரு சிலருக்கு வந்து வழக்குகள் ஏதாவது நடந்துட்டு இருந்ததுன்னா அந்த வழக்குகள் வந்து உங்களுக்கு சாதகமான ஒரு பலனை வந்து கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு அமைப்பை வந்து பெறுவீங்க. உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம் சொல்லக்கூடிய ரிஷப ராசியில் நான்கு கிரகங்கள் வந்து இருக்குது. அதாவது புதன் இருக்கிறார், குரு இருக்கிறார், சுக்கிரன் இருக்கிறார், சூரியன் இருக்கிறார். நான்கு கிரகங்களுடைய பார்வை வந்து பார்த்திங்கன்னா ஜூன் மாதத்தில் வந்து ஆரம்ப காலத்தில் வந்து இருக்குது. ஒரு பதினஞ்சாம் தேதி வரைக்கும் வந்து அவங்கவுங்க ஜென்ம ராசியை வந்து பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ராசிக்கு எட்டில் போய் மறைஞ்சிருவாங்க. அவங்க ராசியை வந்து புதன் பார்வை செய்கிறதுனால நல்ல அறிவாற்றல், எந்த இடத்துல எப்படி பேசணுங்கிற அந்த தன்மையை வந்து கொடுக்கும். கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலனை வந்து கொடுப்பார். ஏன்னா அவர் எட்டாம் அதிபதியாக இருந்தாலுமே அவரே லாபாதிபதி. அதனால் வந்து பார்த்திங்கன்னா பத்திரம், டாக்குமெண்ட்ஸு, கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், மொபைல் கடை வச்சுருக்கிற விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எல்லாமே வந்து நல்ல ஒரு பலனை வந்து ஏற்படுத்தும். அப்புறம் நண்பர்கள் மூலியமாகவோ இல்லை மாமன் வகை மூலியமாகவோ வந்து ஒரு நல்ல பலன்கள் வந்து இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஜூன் மாதம் ஆரம்ப காலத்தில் ஒரு பதினஞ்சாம் தேதி வரைக்கும் அந்த நல்ல பலனை வந்து கொடுக்கும். குரு வந்து நிரந்தரமாகவே இந்த ஆண்டு ஃபுல்லாகவே வந்து உங்கள் ஜென்ம ராசியை வந்து பார்வை செய்கிறார். குருவை பற்றி உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஏழாம் இடத்துலையே ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது வந்து ரொம்ப சிறப்பு. திருமண வாழ்க்கையை வந்து கொடுக்கக்கூடியவர் வந்து இந்த சுக்கிர பகவான் தான். மனைவியை குறிக்கிறதும் வந்து இந்த சுக்கிரன் தான். அப்படிங்கும்போது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து கணவன் மனைவிக்குள்ளே வந்து ஒரு நல்ல அந்யோன்யமான அமைப்பு ஏற்படுறது. நீண்ட நாளாக வந்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து அந்த திருமண அமைப்பு வந்து கூடி வராமல் ஏதாவது ஒரு தடைகள் ஏற்பட்டுட்டு இருந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இனிமேல் வந்து திருமண அமைப்பு கூடி வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து ஏற்படும். நல்ல ஒரு வாழ்க்கை துணை வந்து உங்களுக்கு அமையறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து பெறுவீங்க. ஏன்னா ஏழாம் இடத்துல குரு பகவான் அமர்ந்து ஏழாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய சுக்கிரனும் அங்கே வந்து பலம் பெற்று அமர்றதுனால இந்த மாதிரி இளமை பருவத்தில் இருக்கிற விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் தான் வந்து அந்த திருமண பேச்செல்லாமே வந்து எடுப்பாங்க. உங்கள் ராசிக்கு பத்தாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் அவரும் வந்து ஏழாம் இடத்துல இருக்கிறார். இது வந்து ஒரு நல்ல சிறப்பு. தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு கௌரவம், புகழ் கிடைக்கிறது, அந்தஸ்து கிடைக்கிறது.
சம்பள உயர்வு கிடைக்கிறது, இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் வந்து உங்களுக்கு நடக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து பெறுவீங்க. ஏன்னா பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் வந்து உங்கள் ஜென்ம ராசியை வந்து பார்க்கறது வந்து சிறப்பு. நல்ல கௌரவம், புகழ் கிடைக்கிறது, அந்தஸ்து கிடைக்கிறது, இந்த மாதிரி பலன் எல்லாமே வந்து ஏற்படும். இதில் வந்து மெயினாக வந்து அந்த சுபகிரகங்களுடைய தசாபுத்திகள் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து யோகாதிபதிகள்னு சொல்லக்கூடிய அவங்களுடைய தசாபுத்திகள் வந்ததுன்னா நல்ல பலனை வந்து கொடுக்கும். குரு திசையோ குரு புத்தியோ இல்லை சூரிய திசையோ சூரிய புத்தியோ இல்லை செவ்வாய் திசையோ செவ்வாய் புத்தியோ நடந்துட்டு இருந்ததுன்னா நல்ல பலன்கள் வந்து அதிகமாக வந்து நடக்கும். மூன்று கிரகங்களும் வந்து அதாவது ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஜூன் பதிமூணாம் தேதி வந்து எட்டாம் இடத்துக்கு போயிடுவார். அதுக்கப்புறம் எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான், பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான், இவங்க ரெண்டு பேருமே வந்து ஜூன் பதினஞ்சாம் தேதி வந்து எட்டாம் இடத்துக்கு வந்து போயிடுவாங்க. அதனால அந்த ஜூன் மாதம் ஆரம்ப பதினஞ்சாம் தேதி வரைக்கும் மட்டும் நீங்கள் நல்ல பலன்களை வந்து அதிகமாக வந்து உணர முடியும். அதுக்கப்புறம் வந்து எட்டாம் அதிபதி ஏழாம் அதிபதி வந்து எட்டாம் இடத்துக்கு போகிறது கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பு தான். விருச்சிக ராசிக்காரங்க அந்த ஜூன் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே தொழில் சார்ந்த விஷயத்துலேயோ இல்லை திருமணம் சார்ந்த விஷயத்துலேயோ ஒரு முக்கிய முடிவுகள் வந்து அந்த காலகட்டத்தில் எடுக்காமல் இருக்கிறது வந்து சிறப்பு. இது வந்து நிரந்தரமாக வந்து அவங்க எட்டாம் வீட்டில் இருக்க போகிறதில்ல. ஏன்னா இவங்கெல்லாம் மாத கிரகங்கள் அப்படிங்கிறதுனால அடுத்தடுத்து வந்து அவங்க பெயர்ச்சியாகி போயிடுவாங்க. மொத்தத்தில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து ராசியாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெறுறதுமே, ஜென்ம ராசியை வந்து குரு பகவான் வந்து பார்வை செய்கிறது. இப்போ வந்து இந்த ஜூன் மாதத்தில் வந்து நான்கு கிரகங்கள் வந்து உங்கள் ஜென்ம ராசி பார்வை செய்கிறது, இது எல்லாமே வந்து நல்ல ஒரு யோகமான அமைப்புன்னே வந்து சொல்லி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஜூன் மாத கிரக நிலைகள் வந்து நல்ல ஒரு சாதகமான அமைப்பிலேயே வந்து சஞ்சாரம் செஞ்சிட்ருக்கிறதுனால நீங்கள் அதிகப்படியான யோக பலன்களே உங்களுக்கு நடக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான தனுசு ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.